அரசு தேர்விற்காக நூலகத்தில் படித்துக் கொண்டிருந்த இளைஞர் ஹோலி கொண்டாட வலியுறுத்தி வம்பு செய்த கும்பல் மறுப்பு தெரிவித்ததால் குத்திக் கொலை. ராஜஸ்தான் மாநிலம் டௌசா மாவட்டம் ரல்வாஸ் என்ற கிராமத்தில்தான் இந்த துயரச் சம்பவம் நடைபெற்றுள்ளது. அங்குள்ள உள்ளூர் நூலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்த அசோக், பப்லு, குலுராம் ஆகிய மூன்று பேர் அடங்கிய கும்பல் அங்கு அரசு தேர்வுக்காக படித்துக் கொண்டிருந்த ஹன்ஸ்ராஜ் என்ற இளைஞர் மீது வலுக்கட்டாயமாக வண்ணப்பொடியை தூவியுள்ளனர். இதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அவரை எட்டி உதைத்து கீழே தள்ளி பெல்ட்டால் தாக்கியுள்ளனர். அப்போதும் ஆத்திரம் தீராமல் ஒருவர் தான் வைத்திருந்த கத்தியால் அவரை குத்திக் கொன்றுள்ளார். பலரின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து உடலை அடக்கம் செய்ய மறுத்த ஹன்ஸ்ராஜின் உறவினர்கள் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது மட்டுமன்றி டெல்லி, ஜார்க்கண்ட் போன்ற பல இடங்களில் ஹோலி பண்டிகையின் போது அத்துமீறி பிறரின் மீது வண்ணப் பொடிகளை தூவியதால் வன்முறை வெடித்துள்ளது. பிறருக்கு இடையூறு இல்லாமல் கொண்டாடப்படும் பண்டிகைகளை வரவேற்கலாம். இடையூறு ஏற்படும் என்று தெரிந்தால் கொண்டாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும். ஆனால் அரசியல் ஆதாயத்திற்காக அடுத்தவருக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பண்டிகைகளை கொண்டாட அரசே அனுமதிப்பது இது போன்ற விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.